என் தாய்மொழியாம் தமிழை தலைவணங்கியவளாய் எமது நூலரங்கம் பதிவை பார்வையிட வந்திருக்கும் ஆளுமைகள், எழுத்தின் ஆர்வலர்கள், வாசிப்பின் காதலர்கள், தமிழின் காவலர்கள் அனைவரையும் அன்பு பாராட்டி மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது தமிழ் மகள் சதுர்த்தி. எமது நூலரங்க நிகழ்வில் முதன் முறையாக ஆங்கில மொழியில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் பற்றிய பார்வையை நான் வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நூலரங்கத்தில் நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் அமெரிக்க பத்திரிகையாளரும் கதையாசிரியருமான சார்ல்ஸ் டூஹிங் என்பவரால் 2012ஆம் ஆண்டில் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட The Power of Habit எனும் புத்தகமாகும். இந்த புத்தகமானது 371 பக்கங்களை கொண்டதாகவும் நூற்றுக்கணக்கான கல்வி ஆய்வுகள், 300க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் மற்றும் நிர்வாகிகளால் நேர்காணல் மற்றும் ஆய்வுகள் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் எழுதப்பட்டதால் மிகவும் முக்கியமானதும் சிறந்த கருத்துக்களை தெளிவாக காட்டக்கூடிய ஒரு புத்தகமாக அன்றிருந்து இன்று வரை விளங்கிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் விரும்பக்கூடிய இந்த புத்தகம் எதை பற்றி சொல்லுகிறது? இதன் தலைப்பை பார்த்தால் The Power of Habit, அதாவது பழக்க வழக்கங்களின் பலம். ஒரு பழக்க வழக்கத்தின் பலம் என்ன? ஒரு பழக்க வழக்கத்தை மாற்றுவது எப்படி? அதை மாற்றுவதற்கு முன்னர் அந்த பழக்க வழக்கத்தை நாம் புரிந்து கொள்வது எவ்வாறு அவசியம் என்பதை திட்ட தெளிவாகவும் பல சான்றுகள் மூலமும் எடுத்தியம்புகிறார் நூலாசிரியர் Charles Duhigg. The Power of Habit இந்த நூலில் ஹேபிட்ஸ், ஃபர்ஸ்ட் ஹேபிட்ஸ் அண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம் நாளாந்தம் செய்கிற செயற்பாடுகள், பழக்க வழக்கங்களை தான் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம காலையில் எழும்பி டீயோ காஃபியோ குடிக்கிறது, அது கூட ஒரு ஹேபிட் தான். இந்த ஹேபிட்ஸை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். குட் ஹேபிட்ஸ், பேட் ஹேபிட்ஸ். அதாவது நல்ல பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள். நமக்குள் இருக்கும் பழக்க வழக்கங்களை பற்றி புரிந்து கொள்வது எப்படி, அதை புரிந்து கொண்டு அது கெட்ட பழக்கமாயிருந்தால் அதை எப்படி குறைப்பது, அந்த குறைத்து அதிலிருந்து எப்படி விடுபடுவது, மாற்றமடைவது என்பதை பற்றி The Power of Habit புத்தகம் மிகவும் சிறப்பாக விளக்குகிறது. இந்த புத்தகத்தில் மூன்று பிரதானமான பகுதிகள் காணப்படுகின்றன.
The habits of individual, the habits of successful organizations, the habits of societies. இந்த பகுதிகளில் முதலாவது பகுதியை தான் இன்றைய நூலரங்க பகுதியில் நாம் விளக்கமாகவும் ஆழமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது the habits of individual, தனிப்பட்ட முறையான பழக்க வழக்கங்கள். இந்த பகுதி ஒன்றான தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் மூன்று படிமுறைகள் மூலம் நூலாசிரியர் எடுத்து காட்டுகிறார். அவை என்னவென்றால் the habit loop, அதாவது how habits work, பழக்க வழக்கங்கள் எப்படி ஒர்க் பண்ணுது, அதுக்குன்னு ஒரு லூப் சிஸ்டம் இருக்குது, அதை பற்றி விளங்கப்படுத்துறதுக்காக பாகம் உண்டு. அதில் ரெண்டாவது படிமுறை த கிரேவிங் பிரெயின், அதாவது how to create new habits, நம்மள்ட்ட புது பழக்க வழக்கம் எப்படி உருவாகுது என்றதை பற்றி குறிப்பிடுது அந்த இரண்டாம் படிமுறை அல்லது இரண்டாம் பாகம் என்று குறிப்பிடலாம். மூன்றாம் பாகம் the golden rule of habit change. ஒரு ஹேபிட்லேருந்து நம்ம அதை புரிந்து கொண்டதுக்கு பிறகு அதிலிருந்து மாற்றம் அடைவோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த மாற்றம் அடைவதற்கு என்ன முக்கியமான ஒரு ரூல் இருக்குது, அதற்கு நம்ம என்னத்தை கண்டுபிடிக்கணும், எப்படி மாற்றணும் என்ற ஸ்டெப்ஸை கூறுறது தான் இந்த முதலாவது பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அழகான பகுதி. சரி, நம்ம அதில் இருக்கிற அந்த முதலாவது பகுதி ஹேபிட் லூப், அது பற்றி பார்ப்போம். அதாவது how habits work, எப்படி பழக்க வழக்கங்கள் ஒர்க் பண்ணுது, அந்த பழக்க வழக்கங்கள் எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை ஹேபிட்ஸ் லூப் என்ற கன்செப்டினூடாக அழகாக நூலாசிரியர் எடுத்து காட்டுகிறார். அதாவது நம்மளுக்கு ஒரு ஹேபிட் உருவாகணுமெண்டா அந்த ஹேபிட்டுக்கு ஒரு கியூ இருக்கணும், அந்த கியூ ரூட்டீனாக மாறணும், அதுக்கப்புறம் அந்த ரூட்டீன்லேருந்து ஒரு ரிவார்ட் வரணும். அப்படி இருந்தால் தான் அது ஒரு ஹேபிட்டாக மாறும்னு நூலாசிரியர் குறிப்பிடுறார். அதாவது கியூ அண்டா என்ன, ஒரு பழக்க வழக்கம் நமக்கு இருக்கணும், அதை நம்ம செயற்பாடாக செய்யணுமெண்டா அதுக்கு ஒரு காரணம் அல்லது அதுக்கு ஒரு அறிகுறி அல்லது அதுக்கான ஒரு குறி ஒன்று இருக்கணும். அது இருந்தால் தான் அதை நம்ம நாளடைவில் பழக்க வழக்கமாக மாற்றி அதிலிருந்து ஒரு ரிவார்ட், அதாவது அந்த பழக்க வழக்கத்திற்காக நாம் ஒரு வெகுமதியை பெறுவதன் மூலமே அந்த முழுமையான ஒரு பழக்க வழக்கத்திற்கான ஒரு லூப்பை நம்ம உருவாக்க முடியும். இது ஒரு ஆட்டோமேட்டிக் சர்க்கிளாக நடக்குதுன்னு சொல்கிறேன். அதாவது உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம்னா, இப்போ எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகினா நான் ஸ்மோக் பண்ணுறேன், ரொம்ப டென்ஷன் ஆகினா நான் ட்ரிங்க் பண்ணுவேன், அல்லது நான் டென்ஷன் ஆகினா கொஞ்சம் டீ எடுக்கணும் அல்லது காஃபி குடிக்கணும். இப்படியெல்லாம் நம்ம சில பழக்கங்களுக்கு அடிமையாக இருப்போம் அல்லது வழக்கப்படுத்தி இருப்போம். இவ்வாறு அந்த டென்ஷன் ஆகினா என்று நம்ம சொல்கிறோமோ இல்லையோ, அந்த டென்ஷன் ஆகினா என்றது தான் அதன் குறி, அதாவது அதற்கான காரணம்.
அதற்கான ரூட்டீன் என்ன? நம்ம இந்த டீயோ காஃபியோ அல்லது ஸ்மோக்கோ அதை எடுத்துக்கொள்றதுக்காக வச்சிருக்கிற வழக்கம் ரூட்டீன். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்றதால அந்த டென்ஷன்லேருந்து ஒரு ரிலாக்ஸ் ஃபீல் வருது, அல்ல அந்த டீயிலேருந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வருது என்ற ஒரு ஹோப் எடுத்துக்கொள்கிறோம் தானே, அதுதான் அந்த ரிவார்ட், அதாவது வெகுமதி. இதை நம்ம ஸ்மோக், காஃபி, டீ இதுக்கு மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியாது. நமக்கு ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் சத்தம் கேட்டோன்னே நம்ம என்ன செய்கிறோம்? ஃபோன் எடுத்து பார்க்குறோம். இப்போ நம்மளோட சமூகத்தில் இருக்கிற நிறைய மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், நிறைய பெற்றோர் கவலைப்படும் ஒரு விடயமாக இருக்கிறது மாணவர்கள் தொலைபேசியினுள் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றனர் என்பது. அதற்கும் இந்த பழக்க வழக்கமே காரணமாக இருக்கும் என்பது என் கருத்து. அதாவது அதை எப்படி நாம் இந்த ஹேபிட் லூப் மூலம் தெளிவுபடுத்துவோம் என்றால், நமக்குள் இருக்கும் அந்த குறி, அந்த நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் அல்லது அந்த நோட்டிஃபிகேஷன் கால் த வைப்ரேட், இதெல்லாம் ஒரு குறியாக இருக்கும். அங்கே வர வேண்டிய வழக்கம் என்ன? நாம் செஞ்சு கொண்டிருக்கும் வேலை, அது கற்றலோ அல்லது நாம் செய்திருக்கும் நம்மளது முக்கிய வேலையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு நாம் அந்த தொலைபேசியை எடுத்து என்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன கால் வந்திருக்கு என்பதற்கான நம்மளது கவனச்சிதறலை ஏற்படுத்துகிறோம். அது நம்முடைய வழக்கம். அதிலிருந்து யார் பேசியிருக்கிறார், என்ன தகவல் வந்திருக்கு, அந்த தொலைபேசியில் என்ன தகவல் கிடைச்சது என்று பார்க்கிறது தான் அதற்குரிய ரிவார்ட். இந்த சர்க்கிளுக்கும் நம்ம வழக்கப்பட்டு இருக்கிறது நமது நாளாந்த நல்ல பழக்கங்கள் ஒரு ஹெல்த்தியான லைஃப்லேருந்து நம்மளை கொஞ்சம் தள்ளி கொண்டு வருது என்றது ஒரு கவலைக்குரிய விடயமும் கூட. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு ஹேபிட் உருவாகிறதுக்கு அந்த இடத்துல ஒரு காரணம் கியூ இருக்கணும், அது வழக்கமாக இருக்கணும், ரூட்டீனில் இருக்கணும், அதுக்கு அடுத்ததாக தானே ஒரு ரிவார்ட் கிடைக்கணும் என்று சொல்கிறோம். இந்த சர்க்கிளில் யார் பேசிக்? கியூ, அதாவது ஒரு காரணம், ஒரு குறி. இந்த குறி இல்லைண்டா நம்மளால் ஒரு ஹேபிட்டை உருவாக்க முடியாது. ஒரு ஹேபிட் உருவாகிறதுக்கு இந்த கியூ தான் பேசிக் அண்ட் மெயின் காரணம்ன்றதை நம்ம இதிலிருந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் இந்த பார்ட் 1ல் how habits work, எப்படி இந்த ஹேபிட் லூப்பில் இந்த ஹேபிட்ஸ் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கின்றதுன்றதை நூலாசிரியர் தெளிவாக குறிப்பிடுறார். இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறோம் அந்த பாகம் 2. அந்த பாகம் 2 தான் த கிரேவிங் பிரெயின், அதாவது how to create new habit. இப்போ நம்மளோட மூளையில் நம்மள்ட்ட இருக்கிற செயற்பாடு ஒன்று எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை முதலாவது ஸ்டெப்பில் புரிஞ்சு கொண்டுட்டோமா இல்லையா? அந்த புரிஞ்சு கொண்ட ஹேபிட்டை நம்ம மாற்றணுமா அல்லது ஒரு புதிய ஹேபிட்டை உருவாக்கணுமா, இல்லை இந்த ஹேபிட் நம்மளுக்கு எப்படி உருவாகிச்சு என்ற டவுட், ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கும். அது எப்படி உருவாகிச்சுண்டா இங்கே மேலே இருக்கிற அந்த ஹேபிட் லூப் மூலம்தான். நமக்கு ஒரு காரணம் இருக்கிறதால அந்த இடத்துல ஒரு ஏக்கம் உருவாகும். அந்த ஏக்கத்துக்காக நம்ம செய்கிற செயற்பாடு வழக்கமாக மாறும். அது வழக்கமாக மாறுறதால நமக்கு ஒரு வெகுமதி கிடைக்குது என்ற ஒரு வாழ்க்கை வட்டத்துக்குள்ளே அதையும் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஆகவே அந்த சர்க்கிளை நம்ம தானாக நடத்தி கொண்டு போகிறோம். இப்படித்தானே இந்த ஒர்க் நடந்து கொண்டிருக்கு. இது நம்மளோட நாளாந்த செயற்பாட்டிலேயோ அல்லது நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களையோ தாக்கம் செலுத்தும் போது நமக்கு அது ஒரு பெரிய விடயமாக தெரியலை. ஆனால் பலதரப்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிகள், பலதரப்பட்ட வர்த்தக கம்பெனிகள் இந்த ஹேபிட் லூப்பையே ஒரு பெரியதொரு வர்த்தக நோக்கத்திற்கான ஒரு பொறியாக பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றனர். ஒரு உதாரணத்துக்கு நாம் பார்ப்போம் என்றால், பெப்சோடென்ட் என்ற ஒரு பற்பசையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பற்பசை கம்பெனி 90ஆம் ஆண்டு 1990களில் இது வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு நிலையில் இதோட வளர்ச்சி இருக்கலை, அந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கலை என்று கவலைப்பட்ட அதுக்குரிய நிர்வாகி நிறைய ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறார். நம்மளோட பற்பசையை மற்ற பற்பசைகள்லேருந்து எப்படி வேறுபடுத்தி மக்கள் நல்ல ஒரு விற்பனை நோக்கத்தில் கொண்டு வரது என்பதற்கான பலதரப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டு நிறைய ஆராய்ச்சிகளையும் ஈடுபடுறார். அந்த ஆராய்ச்சிகளின் விளைவாக அவர் கண்டுபிடித்த விடயம் என்னென்னா, மக்களோட பற்களில் இயற்கையாகவே ஒரு க்ளவுடி ஃபில்ம், ஒரு படலம் ஒன்று நம்மளோட பற்களில் இருக்கிறது வந்து இயற்கை. அது என்ன செய்யும், நம்மளோட பற்கள் நல்ல வெண்ணிறமாக பளிச்சிடுறதுலேருந்து ஒரு கொஞ்சம் குறைவாக ஒரு மங்கிய தன்மையாக நம்முடைய பற்களை காட்டும். இது இயற்கை. இதை அறிஞ்சு கொண்ட அவர் இதை ஒரு பிரச்சனையாக ஒரு காரணமாக கொண்டு இந்த காரணத்துக்கான ஒரு விளைவை உருவாக்குவோம், இதை வச்சு ஒரு ரூட்டினை ஏற்படுத்துவோம், அதிலிருந்து வர வேண்டிய ரிவார்டாக நம்மளோட விற்பனையை கூட்டலாம் என்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே வர இதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டு அவர் ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிறார். உங்களோட பற்களை நாக்கால் தடவி பாருங்கள், அந்த பற்களில் ஒரு வெண்மையை குறைக்கும் ஒரு படலத்தை நீங்கள் உணர்வீர்கள். அந்த படலமே உங்கள் பற்களின் வெண்மையை பளிச்சிட வைக்காமல் மங்க வைக்கிறது. அதை நீங்கள் தடுக்க வேண்டுமென்றால் எங்கள் பற்பசையை உபயோகியுங்கள் என்கின்ற ஒரு வியாபார ஒரு விற்பனை நோக்கோடான ஒரு விளம்பரத்தை செய்கிறார். அந்த ஒரு விளம்பரத்தாலே அவரது விற்பனை பல மடங்காக அதிகரித்து கீழே இருந்தவரது வர்த்தக கம்பெனி மேலே சென்று ஒரு $1 மில்லியன் கம்பெனியாக மாற்றமடைகிறது. காரணம், மக்கள் அந்த பெப்சோடென்ட் என்ற பற்பசையை பாவிக்கின்றனர். அவர் எடுத்துக்கொண்ட எடுகோள் நம்மிடம் இயற்கையாக இருக்கும் ஒரு மங்கிய படலம். ஆனால் விஞ்ஞான ஆராய்ச்சிகள் இன்று வரை கூறுகிறது அந்த படலத்தை எம்மால் நீக்க முடியாது. ஆனால் அவர் கையாண்ட உத்தி என்னவென்றால், நாம் அந்த வெண்படலம் ஒன்று இருக்கிறது, அந்த படலத்திலிருந்து ஒரு நல்லதொரு புத்துணர்ச்சியை நாம் உணர்ந்தால் அந்த புத்துணர்ச்சி தான் பற்பசை நன்றாக வேலை செய்திருக்கு என்ற ஒரு நமக்கு ஒரு மைண்டில் ஒரு கன்செப்டை கொண்டு வரும் என்று அவர் எடுத்துக்கொண்டது தான் அந்த உத்தி. அதை அவர் நம்மளோட ஹேபிட் லூப்போட ஒப்பிடுறார். இப்போ நம்மளோட பற்கள் கரையாக இருக்குது, அதாவது ஒரு வெண்படலம் இருக்குன்றதை உணர வைக்கிறார். அதுதான் கியூ, அந்த காரணம், அந்த குறி. அப்போ எங்களோட பற்பசையை பாவிச்சு ப்ரஷ் பண்ணுங்க, அது உங்களோட பற்பசை இந்த நிறத்தை மாற்றும், வெண்படலத்தை உருவாக்கும், அதாவது பளிச்சிட வைக்கும், பளபளக்கக்கூடிய தோற்றத்தை பற்களுக்கு கொண்டு வரும், வெண்மையை கூட்டும், அழகாக இருக்கும் என்ற ஒரு ஏக்கத்தை கொண்டு வந்து பழக்க வழக்கத்தில் மாற்றுகிறார். அதன் பின்னர் அதற்கு கிடைக்கும் வெகுமதி வெண்மையான பற்கள். அங்கு உண்மையில் கிடைப்பது ஒரு புத்துணர்ச்சி. இதை பார்த்த மற்ற கம்பெனிகள் காலப்போக்கில் வந்து வந்து பார்க்குற நேரம் உண்மைக்கும் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலம் அந்த படலத்தை இல்லாமாக்க முடியாது. அப்போ பெப்சோடனை பாவிக்கிற ஆட்கள் மட்டும் எப்படி கூடிக்கொண்டே இருக்குது, எப்படி அந்த கம்பெனி முதலிடத்திலே இருக்குன்ற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை பாவிக்கிற மக்கள்கிட்டயே போய் தகவல்களை ஒரு நேர்காணல் மூலம் செய்கிறாங்க. அந்த நேரம் அந்த மக்கள் சொன்னது என்னென்னா, அதில் வார ஒரு புத்துணர்ச்சி, அதில் வார ஒரு ஃப்ரெஷ்னஸ் எங்களை நாங்கள் எங்களோட பல் சுத்தமாகிட்டு வெண்ணிறமாகிட்டு என்ற ஒரு எண்ணத்தை தாரதால் அந்த பற்பசை சிறந்தது என்ற ஒரு எண்ணம் வருது என்றதை அவங்க அடையாளம் கண்டு கொள்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த உத்தியை கண்டுபிடிச்சாங்க. அந்த புத்துணர்ச்சியான அந்த அந்த ஃபீல் தான் அவங்கள வியாபார நோக்கத்துக்கு தூண்டி இப்போ வரைக்கும் அவங்கள மாற்றி கொண்டு வந்த அந்த ட்ரிக் என்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இதில் நமக்கு என்ன விளங்குமெண்டா, அந்த ஹேபிட் லூப்பில் எப்படி அந்த தாக்கம் செலுத்தி நம்ம சின்ன சின்ன நாளாந்த வாழ்க்கையில் எப்படி தாக்கம் செலுத்துதுன்னு பார்த்து நம்ம அதே நேரம் ஒரு பல்தேசிய கம்பெனியை மில்லியன் டாலர் கம்பெனியாக மாற்றுறதுக்கு அது எப்படி ஒரு பொறியாக வேலை செஞ்சிருக்கு என்றதை இந்த உதாரணம் மூலம், இது மாதிரி நிறைய சான்றுகள் மூலம் நமக்கு இந்த புத்தகத்தில் நூலாசிரியர் தெரியப்படுத்துகிறார். இதுக்கு அடுத்ததாக வரப்போகிற மூன்றாம் பாகம்தான் the golden rule of habit change. அதாவது ஒரு சிறந்த நல்ல பழக்க வழக்கத்திற்கு நம்மளை மாற்றுறதுக்காக நம்ம என்ன ரூலை கொண்டிருக்கிறோம் என்றது. அதுக்காக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக அவர் நூலாசிரியர் ஒரு வரையொன்று அதில் எழுதியிருப்பார். You can't extinguish a bad habit, you can only change it. அதாவது நம்மள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்க வழக்கத்தை நம்மளால் அடியோடு நிறுத்த முடியாது, ஆனால் அதில் இருந்து நம்மளால் மாற்றமடைய மட்டுமே முடியும் என்றது தான் அந்த கருத்து. அதாவது ஒரு ஹேபிட்டை நம்மளால் நிப்பாட்டி உடைக்க முடியாது, அந்த ஹேபிட்டை நம்மளால் மாற்றலாம், மாற்றுவதன் மூலம் நம்மளை அந்த ஹேபிட்லேருந்து சேஞ்ச் ஆகிக் கொள்ளலாம் என்றது தான் அந்த கருத்து. அதை எப்படி மாற்றலாம் என்றால் சேம் கியூ சேம் ரிவார்ட். அதாவது காரணமும் அதேயா இருக்கணும், வரப்போகிற வெகுமதியும் அதையா இருக்கணும். ஆனால் நம்ம பாவிக்கிற அந்த மேலே இருக்கிற ரூட்டீன், அந்த வழக்கத்தை மட்டும் மாற்றணும். உதாரணம், ஒருத்தங்களுக்கு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் அல்லது ட்ரிங்க் பண்ணுற பழக்கம் இருக்குது. அந்த ட்ரிங்க் பண்ணுற பழக்கத்தை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், எப்படி குறைக்கலாம் என்று யோசிக்கிறவங்க அதை பற்றி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் இருக்கணும். அதை பற்றின ஒரு ஆராய்ச்சிகளில் ஈடுபடணும். அது எப்படி அந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறதுண்டா, அது என்ன டைமில் அந்த ஸ்மோக்கோ அந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்கிறாங்க, என்ன ரீசனுக்காக எடுத்துக்கொள்கிறாங்க, இது ரெண்டையும் யோசிக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம புத்தகத்தில் குறிப்பிட்டதையே எடுத்து பார்த்தோம்னா, ஒருத்தங்க ட்ரிங்க் பண்ணுறாங்க அல்லது ஸ்மோக் பண்ணுறாங்க, போரிங்காக இருக்கிற நேரம், எனக்கு போரிங்காக இருக்குது அதனால் நான் ஸ்மோக் பண்ணுறேன் என்ற ஒரு கன்செப்டுக்காக ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால், இப்போ அவங்களோட ரீசன் என்ன? போரிங். ஆனால் அவங்களோட ரூட்டீனில் ஸ்மோக் பண்ணுறதை வச்சுருக்காங்க. அந்த ஸ்மோக்கிங்க்கு பதிலாக அந்த போரிங் வர டைமில் ஒரு பழத்தை சாப்பிட்றது, இல்லை வேறு ஏதாவது ஒன்றை சாப்பிட கொடுக்குறது, அப்படி இல்லையா அந்த போரிங் வர டைமில் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கால் கதைக்க வைக்கிறது, இல்லை எங்கேயாச்சும் ஒரு அவுட்டிங் போய் வர்றது, இல்லை வேறு ஒரு கன்செப்டுக்குள்ளே அவங்கள திசை திருப்புறது, இப்படி அவங்களோட ரூட்டீனை சேஞ்ச் பண்ண முடியுதா? சேம் கியூ இருக்கணும், ரூட்டீனை மட்டும் சேஞ்ச் பண்ணணும். கீழே வர அந்த வெகுமதி அதுக்கும் இதுக்கும் சேமாக வருதா? அதாவது இந்த ஸ்மோக் பண்ணுற நேரம் அவங்க அடையிற ஒரு ரிலாக்ஸ் ஃபீல், அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிற ஃபீல், நம்ம இந்த ரூட்டீனை சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகும் ஆகுறாங்களா இருந்தால், சாட்டிஸ்ஃபை கிடைச்சதா இருந்தால், அவங்க அந்த ரீசன் வெறும் போரிங் தான் என்றதை நம்மளால் கண்டுபிடித்து உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இல்லை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிற, அவங்க செய்திருக்கிற அந்த ஒவ்வொன்றும் பழகி வந்த அந்த பழக்க வழக்கத்திற்கான காரணம் என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதே மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸை செஞ்சு அதில் என்ன காரணம் என்ன குறி என்பதை கண்டுபிடிப்பதன் மூலம் நம்ம கியூவையும் ரிவார்டையும் சேமாக வச்சுக்கொண்டு ஹேபிட்டை மாற்றுறதால நிறைய கெட்ட பழக்கங்கள்ல இருந்து மக்களை குறைச்சு அதிலிருந்து நல்ல வழிக்கு மாற்றலாம் என்றதை the power of habit என்ற நூலின் மூலம் சார்ல்ஸ் டுஹிங் என்ற நூல் ஆசிரியர் பாகம் ஒன்றில், அதாவது பகுதி ஒன்றில் the habit of individual, தனிப்பட்ட முறையில் எப்படி பழக்க வழக்கங்களை மாற்றுறது அல்லது புரிந்து கொள்வது என்ற தலைப்பின் கீழ் அழகாகவும் தெளிவாகவும் நான் கூறியதை தவிர்த்து பல வகையான சான்றுகள் ஆதாரங்கள் மூலம் அழகாக ஆழமாக தெளிவாக கருத்துக்களை விளங்க வைத்திருக்கிறார். அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு பழக்க வழக்கத்தை நல்ல வழியில் மாற்ற வேண்டுமெனில் ஐடென்டிஃபை த ரூட்டீன், அவங்களோட வழக்கம் என்ன என்பதை நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ்பெரிமெண்ட் வித் ரிவார்ட்ஸ், அதே வெகுமதியை வச்சுக்கொண்டு நம்ம நிறைய பரிசோதனைகளை செய்யணும். Isolate the cue and have a plan. நம்ம இப்போ கடைசியாக சொன்ன மாதிரி அவங்களுக்கு வேறு என்ன மாற்று வழிகளை கொடுக்கலாம் என்ற சிறந்த திட்டமிடலின் மூலம் அவங்கள ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டாக்கலாம் என்பதை இன்றைய நூலரங்க பார்வையில் ஓர் அழகிய ஒரு ஆழமான நல்ல கருத்தை தரக்கூடிய புத்தகத்தின் ஒரு பகுதியை நான் உங்களுடன் பகிர்ந்ததிலிட்டு மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொண்டு இன்றைய நூலரங்க நிகழ்வில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தமிழ் மகள் சதுர்த்தி. நன்றி.